வணக்கம் நேர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் சிறந்த நண்பர்களாக விளங்கினார்கள். ஆனால் இந்த உண்மை பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்காது. அதே போன்று சிவாஜி கணேசன் அவர்களின் ரசிகர்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்காது. இது தொழில் ரீதியாக ஏற்பட்ட விருப்பு வெறுப்பு என்று சொல்லலாம். ஆனால் திரையுலகில் இருவருக்கும் ஒருவருக்கொருவர் போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் இருவரும் சிறந்த நண்பர்களாகவே இருந்தனர். அதற்கு பல உதாரணங்கள் நம்மால் சொல்ல இயலும். அதில் ஒரு நிகழ்வு, எம்ஜிஆர் அவர்களுக்கு படம் பார்க்க வேண்டும் என்று தோன்றினால் அவர் பார்க்கின்ற படம் எது என்றால் அது சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படமாகத்தான் இருக்கும். ஆனால் அவர் நடித்த படங்களை அடிக்கடி பார்த்த படங்களில் ஒன்று எது என்றால் தில்லானா மோகனாம்பாள் என்ற படம். அந்த படத்தை அவர் மிகவும் ரசித்து ரசித்து அணுவணுவாக அவர் பார்த்திருக்கிறார் என்று சொன்னால் சிவாஜி கணேசன் அவர்களின் நடிப்பில் அவர் எந்த அளவுக்கு ஈர்க்கப்பட்டிருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள இயலும். எம்ஜிஆர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் சிவாஜி கணேசன் அவர்களை சந்திக்கும் போதெல்லாம் தில்லானா மோகனாம்பாளில் நடித்த அந்த குறிப்பிட்ட ஒரு காட்சியை நடித்து காட்டும்படி கேட்டு ரசிப்பாராம். அவரும் அவர் வேண்டுதலை ஏற்று எந்தவித கூச்சமும் இன்றி அந்த வசனத்தை மிகவும் அழகாக ஒரு சிறந்த நடையுடன் அவர் நடித்து காட்டுவாராம். அதை அவர் ரசித்து ரசித்து பார்ப்பாராம் என்று தகவல்கள் சொல்கின்றது. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கின்றோம் என்றால், திரையுலகில் இருவருக்குள்ளும் போட்டிகள் இருந்தாலும் ஒருவரை ஒருவர் மிகவும் நேசித்து இருந்திருக்கிறார்கள், அவர்களது தொழிலை மதித்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். பொதுவாக நடிகர்கள் தன் படத்தை பார்க்கத்தான் விரும்புவார்கள். அடுத்தவர் படத்தை விரும்பி அதுவும் பலமுறை பார்ப்பது என்றால் மிகவும் அரிதான ஒரு விஷயம். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு பிடித்த கலைஞரின் படத்தை அடிக்கடி பார்த்திருக்கின்றார். அது அவருடைய நற்குணம். அதுதான் எம்ஜிஆர். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது இம்மண்ணின் மகள் வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.